யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவரின் மகளான மாணவி அவரது தோழியான பெண்ணுடன் ஓரின சேர்க்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இது தொடர்பாக வர்த்தகரான தந்தை மகளை பலமுறை எச்சரித்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அந்த வர்த்தகரின் வங்கி கணக்கிலிருந்து பல லட்சம் ரூபாய் பணத்தினை தனது தோழிக்காக தோழியின் தாயாரின் வங்கி கணக்கிற்கு அந்த மாணவி அனுப்பியிருக்கின்றார். இது தொடர்பாக தற்பொழுது போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர ஊவா மாகாண அரச ஊழியர்கள் தங்களது ஒரு நாள் சம்பளத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக விட்டுக் கொடுக்கின்றார்கள். இது தொடர்பான தகவல் வெளிவந்திருக்கின்றது. அது தவிர தற்பொழுது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், வீட்டை விட்டு வெளியேறியவர்கள் மீண்டும் வீட்டுக்கு செல்லுகின்ற போது வீட்டினை துப்புரவு செய்ய வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசினால் வழங்கப்படுகின்றது. அதனை பலரும் பெற்றுக் கொள்கின்றார்கள். பாதிக்கப்படாதவர்கள் எல்லாம் பெற்றுக் கொள்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் அதிகமானவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். அது தவிர இழப்புகள் தொடர்பாக பதிய அழைக்கின்ற போது பாதிப்புகளே இல்லாதவர்கள் பதிகின்றார்கள். இது தொடர்பாக சில விடயங்களை இந்த மக்கள் உணர வேண்டும். நீங்கள் செய்வது மிகப்பெரிய அநியாயம். அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வர்த்தகர் ஒருவரின் வங்கி கணக்கிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் பணம் திடீரென்று காணாமல் போயிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த வர்த்தகர் வங்கிக்கு சென்றிருக்கின்றார். அங்கே வங்கியின் முகாமையாளரிடம் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு எனது வங்கி கணக்கில் இருந்த சுமார் பதினோரு லட்சம் ரூபாய் பணம் காணாமல் போயிருக்கின்றது என்று. அப்போது அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், உங்களது வங்கி கணக்கில் இருந்தால் அந்த பணம் பரிமாற்றப்பட்டிருக்கிறது என்று. அப்போது வர்த்தகர் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் யாருக்கும் பணம் பரிமாற்றம் செய்யவில்லை, ஆனால் எனது வங்கி கணக்கிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் போய்விட்டது, அது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் நான் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு கொடுப்பேன் என்று அந்த வர்த்தகர் கூறியிருக்கின்றார். அப்போது அந்த வங்கியில் இருந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் எதற்கும் வீட்டுக்கு சென்று ஒருமுறை வீட்டிலே விசாரித்து விட்டு வாருங்கள், ஏனென்றால் இரவு வேளையிலே, அதாவது பதினோரு மணி அளவில் தான் இவ்வாறு உங்களது வங்கி கணக்கில் இருந்து வேறொரு வங்கி கணக்கிற்கு பணம் பரிமாற்றப்பட்டிருக்கின்றது, ஆகையால் வீட்டிலிருந்து தான் இது நடந்திருக்க வேண்டும், வீட்டிலே இருக்கா விசாரியுங்கள் என்று வங்கி அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்போது வர்த்தகர் கூறியிருக்கிறார், அப்படி இன்னொரு கணக்குக்கு போகின்ற அளவிற்கு எதுவுமே நடந்திருக்காது, போன் வந்து எனது கையில் தான் இருக்கிறது, எனது வீட்டில் தான் இருக்கிறது, அப்படி இருக்கின்ற போது யார் இதனை செய்ய போகின்றார்கள் என்று கூறிவிட்டு அவர் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் வீட்டுக்கு சென்று இது தொடர்பாக விசாரித்திருக்கின்றார். அப்போதுதான் அவரது வங்கி கணக்கிலிருந்து, அதாவது ஆன்லைன் பேங்க் மூலமாக அவரது தொலைபேசியிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் பணத்தினை அந்த வர்த்தகரின் மூத்த மகளான பதினேழு வயதுடைய மாணவி அந்த மாணவியின் தோழியான பெண்ணின் தாயாரின் கணக்கிற்கு மாற்றி இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதுக்கு பிறகாக அந்த நபர் வங்கிக்கு அழைத்து இவ்வாறு மகள்தான் மாற்றி இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த மகளுக்கும், அதாவது வர்த்தகரின் பதினேழு வயதுடைய மாணவியான மகள் தோழியுடன் ஓரின சேர்க்கையில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்ததாகவும், அதனை பெற்றோர்கள் எச்சரித்ததாகவும், அதனை பிரிக்க முயன்றதாகவும், ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டியும் அவர்களை பிரிக்க முடியவில்லை என்கின்ற விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் நண்பி மீது இருந்த தீராத காதலால் தனது தந்தையான வர்த்தகரின் வங்கிக் கணக்கிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் பணத்தினை இவ்வாறு நண்பியின் தாயின் கணக்கிற்கு அந்த பெண் பரிமாற்றி இருக்கின்றார். இந்த நிலையில் அந்த வர்த்தகர் தனது மகளை ஏமாற்றி இவர்கள் பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஓரின சேர்க்கையால் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது மிகவும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியிலே வெளிநாட்டிலிருந்து உறவினர்கள் ஒரு வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே பதினைந்து பவுன் தங்க நகைகள் திருடப்பட்டிருப்பதாக போலீஸ் முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நுணாவில் பகுதியில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் அதிகாலை வேளை இவ்வாறு பதினைந்து பவுன் தங்க நகைகள் திருடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து உறவுகள் வந்து அந்த வீட்டிலே தங்கியிருந்த நிலையிலே இவ்வாறு ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பதாக போலீஸ் முறைப்பாட்டிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக ஊவா மாகாணத்தில் பணியாற்றுகின்ற அரச ஊழியர்கள் ஒரு பாராட்டுக்குரிய வேலையை செய்திருக்கிறார்கள். தற்பொழுது இடம்பெற்ற இந்த இயற்கை அனர்த்தத்தினால் ஊவா மாகாணத்தில் பல இடங்களிலே பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, பெரிய அளவிலே பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த அரச உத்தியோகத்தர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மாகாண மக்களை, மாகாண மக்களின் வாழ்வை மீட்டெடுப்பதற்காக தங்களது ஒரு நாள் சம்பளத்தை கொடுப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ஊவா மாகாணத்தின் பிரதம செயலாளர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். விருப்பம் தெரிவித்ததற்கான சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே அந்த மாகாணத்தில் பணியாற்றுகின்ற அனைத்து அரச ஊழியர்களின் ஒரு நாள் சம்பளத்தையும் அந்த மாகாண மக்களுக்காக அவர்கள் கொடுக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு பெரும் தொகையாக இருக்கும். பலருக்கு உதவுவதற்கு இந்த பணம் சரியாக பயன்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதே போன்று ஏனைய மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் கூறப்பட்டு வருகின்றது. அது தவிர இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை கூற வேண்டும். இலங்கையிலே இந்த புயலினாலும் மழையினாலும் அதனால் ஏற்பட்ட வெள்ளத்தினாலும் மண் சரிவுகளினாலும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக மலையக பகுதியிலே பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டத்திலிருந்து வருகின்ற அந்த செய்திகளை பார்க்கின்ற போது மிகவும் அதிர்ச்சியான வகையிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏனைய பகுதிகளில் அந்த பதுளையில் நடந்த இழப்பை பார்க்கின்ற அளவிற்கு அதனுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது குறைவு. ஆனால் இங்கிருக்கின்ற சில இடங்களில், அதாவது வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் செட்டிகுளம் உள்ளிட்ட சில பகுதிகள் வவுனியாவில் பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. அதே போல மன்னாரிலே பல மாடுகள் உயிரிழந்திருக்கின்றன. அந்த மாடுகள் தான் அங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்திற்கான ஒரு வழிவகையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த மாடுகள் அழிவடைந்திருக்கின்றது. ஆகவே அவர்களது பிரதான ஜீவனோபாயம் என்பது விவசாயமும் இந்த மாடு வளர்ப்பும். அப்படி இருக்கின்ற போது ஐம்பது விதமான அவர்களது பொருளாதாரம் அடிபட்டு விட்டது. அதுவும் பொருளாதாரம் என்கின்ற போது அது பெரிய அளவில் அவர்கள் வசதியாக இருக்கின்றார்கள் இல்லை. ஏழை மக்கள் அந்த மாடுகளின் ஊடாக வருகின்ற பாலையோ அல்லது அந்த மாடுகளை விற்றோ தங்களது வாழ்க்கையை கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். இது பெரிய ஒரு பாதிப்பை மன்னார் மாவட்டத்திலே ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை விட மன்னாரில் சில பகுதிகள் வெள்ளத்தினால் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. வீதிகள், வீடுகள் என்று அனைத்துமே சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல விடயங்களை இந்த வெள்ளமும் இந்த புயலும் செய்துவிட்டு சென்றிருக்கின்றது. அதை தவிர யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்புறம் முல்லைத்தீவிலும் பல பகுதிகளில் பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால் இப்படி இருக்கின்ற போது அரசாங்கம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடுகளிலிருந்து வெளியேறி வேறு பகுதியில் சென்று இருந்தவர்கள் அல்லது பாடசாலைகளில் இருந்தவர்கள், இந்த இடைத்தங்கல் முகாம்களில் வசித்தவர்களுக்காக அவர்கள் மீண்டும் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது அந்த வீடுகளை துப்புரவு செய்ய வேண்டும். பிறகாக அந்த பணம் அதிகரிக்கப்பட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்று வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து பலர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான விவரங்களை பார்க்கின்ற போது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. அதே போல ஏனைய பகுதியில் இருக்கின்றவர்களும் பலர் இவ்வாறு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அதை தாண்டி இன்னும் ஒரு விடயம் நடக்கிறது. இந்த அழிவுகள் தொடர்பாக விவரங்களை சேகரிக்கின்ற போது கோழியே இல்லாதவர்கள் பல கோழி இறந்து விட்டதாக கூறுகின்றார்கள். மாடுகளை இல்லாதவர்கள் பல மாடுகள் இறந்து விட்டதாக பதிகின்றார்கள். அதற்கு கிராம சேவையாளர்களும் ஒத்துழைக்கின்றார்கள். அரசாங்க காசு தானே, இந்த மக்களுக்கு போகட்டுமே என்று போட்டு அவர்கள் விடுகின்றார்கள். மலையகத்தில் நடந்த விடயங்களை பார்க்கின்ற போது மன்னார், செட்டிகுளம், முல்லைத்தீவு போன்ற பல பகுதிகளில் இடம்பெற்ற விடயங்களை பார்க்கின்ற போது ஏனையவர்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கவில்லை, பெரிய இழப்புகள் எதுவுமே வரவில்லை, சிலருக்கு இழப்பே வரவில்லை. அப்படி இருக்கின்ற போது அனைவருமே சென்று இவ்வாறு பதிந்து அந்த பணத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது மிகவும் ஒரு அநியாயமான செயல். மற்றவர்கள் செய்கின்றார்கள், நாங்களும் போய் பதிவோம் என்று நினைக்கின்ற போது அதெல்லாம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயல் இல்லை. முதலில் நீங்கள் தனி மனிதராக சரியாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த நிதிகள் என்பது அரசாங்கம் கொடுத்தாலும் எங்களது வரிப்பணம், அந்த நிதி உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்றடைய வேண்டும். இப்போது நாங்கள் தேவையில்லாமல் எங்களுக்கு அழிந்தது என்று பொய்யாக நாங்கள் பதிவு செய்த நிதியை பெற்றுக் கொள்ளாமல் விட்டோம் என்று சொன்னால் அந்த நிதிகள் எல்லாம் முழுமையாக பாதிப்படைந்தவர்களுக்கு சென்றடையும். ஆகவே ஏதோ ஒரு வகையில் நீங்களும் அதற்கு உதவி செய்கின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை விட இயற்கையோ அல்லது நீங்கள் நம்புகின்ற கடவுளோ இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை பாதுகாத்திருக்கின்றார், உங்களது பொருட்களை பாதுகாத்திருக்கின்றார், உங்கள் வீடுகளை பாதுகாத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அப்படி பாதிப்பு ஏற்படாத போது அதனை பெற்றுக்கொள்ள தயவு செய்து முயற்சிக்காதீர்கள். இந்த நாடு முன்னேறுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள், இந்த நாட்டு மக்கள் முன்னேறுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள். இன்று ஏராளமான நாடுகள் இலங்கைக்கு உதவி வருகின்றது. அதே போல இலங்கை மக்களும் இந்த எப்படியான பாதிப்பு வராத நேரத்திலே இந்த இழப்பீடுகளை பெற்றுக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்றடைய வேண்டும். அவரவர்கள் தங்களிடம் இருக்கின்ற நிதியை அள்ளி மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்படியான வேலைகளிலே நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.